வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் களத்தில் இறங்கிவிட்டார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மேற்கு மண்டலம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனி பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாது. அப்படியே சென்றாலும் விரட்டியடிப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகம் தென் மாவட்டங்களில் இருந்து மேற்கு மாவட்டத்திற்கும் வரை தற்பொழுது பரவி விட்டது என்றே கூறலாம். அதிமுகவின் வளர்ச்சிக்கு அதிக அளவு தன்னுடைய முக்கியமான ஆதரவுகளையும் தன்னுடைய திறமை மூலமாக மேற்கு மண்டலம் முழுவதும் அதிமுகவின் கோட்டையாக வைத்திருந்த செங்கோட்டையன் அவர்களை ஒரே நொடியில் முக்கிய பதவியில் இருந்து விலக்கிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது வரை தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் தவிர்த்து வருவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரட்டியடிக்கப்படுவார் என்ற ஒரே காரணம்தான். செங்கோட்டையன் அவர்களிடம் இதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் போட்டிருந்தார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் மன்னிப்பு கேட்டுவிட்டால் மன்னித்துவிட முடியுமா? உன்னை பொதுச்செயலாளராக நியமித்தது நான் செய்த பிச்சைதான் என்பதற்கேற்ப செங்கோட்டையன் அவர்கள் தாக்கியுள்ளார். காரணம், அன்று கூவத்தூரிலும் சரி, பொதுச் செயலாளர் வேட்பாளருக்கு எதிராக யாரும் களத்தில் இறங்க வேண்டாம் என்று அனைவரும் ஒத்துமையாக பேசியதன் விளைவுதான் அன்றைக்கு சுயேட்சையாக பொதுச் செயலாளர் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது உன்னை தன்னிச்சையாக நாங்கள் வெற்றியடைய வைத்தோம். ஆனால் இன்று அதிமுகவின் வளர்ச்சிக்கு நீ செயல்படாமல் உன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உன்னுடைய தனிப்பட்ட அதிகாரத்தை மக்கள் மத்தியிலும் தொண்டர்களிடமும் காட்டுவதற்கும் நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். இதை நிச்சயம் அதிமுக தோல்விக்குத்தான் வழிவகுக்குமே தவிர வெற்றிக்கு வழிவகுக்காது. என்றைக்கு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது உருவப்படம் இல்லாமல் உன்னுடைய கட்டவுட்டுகளை வைத்து பாராட்டு விழாவை நடத்தினேயோ அன்றைக்கே உன்னை பற்றியான முழுமையான உண்மைகள் தொண்டர்களுக்கு புரிந்துவிட்டது. நீ 234 தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்திற்கு செல், அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் உன்னை விரட்டி அடிப்பார்கள் என்று இந்த கலந்து ஆலோசனை செய்த முடிவில் இறுதியாக செங்கோட்டையன் அவர்கள் பேசிவிட்டார். இதிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது உள்ளே பேசியதை பற்றி பேசாமல் ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார். நான் அதிமுகவின் மூத்த நிர்வாகி கிடையாது, சாதாரண தொண்டன் தான், எப்ப வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும், இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார். ஆனால் உள்ளே நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இதுதான் நடந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் அனைவரும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அவர் நினைப்பது தவறல்ல. வெற்றியடைந்துவிட்டு ஜெயலலிதா அவர்களே போல் ஆளுமையை கொண்டு வர வேண்டும். ஆனால் செய்யக்கூடிய அனைத்தும் தோல்வி. ஆளுமையும் வேண்டும் என்றால் எடப்பாடியை யார் மதிப்பார்? செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.